வணக்கம் மக்களே, நான் உங்கள் சி கே ரோஹிகன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்டா, ஃபுல்லாக சீலிங் அடித்து இப்போ சீட் அடிக்கிற வேலை தொடங்கிட்டு இப்போ பாருங்க உலாம் அடிச்சிருக்கேன். பிடிக்க மார்னிங் வந்து உலாம் அடிச்சிருக்கிறோம். என்ன மாதிரி அடிக்கிறேன்டா, இதுக்கு வந்து அந்த தகடு இருக்குது, உங்களுக்கு வடிவாக சொல்கிறேன் பாருங்க. இந்த உலாம் அடிச்சுக்கிருக்கு, அப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. கடை நீட் வேலை. இதுதான் அந்த தகடு அடிக்கிற அடிக்கிற சீட், சாரி தகடுன்றேன். இதுதான் அந்த அடிக்கிற சீட் பறிச்சு கிடக்கு. மற்ற இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த சைட் சைட்டில் வர போர்டர் பட்டி தான் இது. இதில் இருக்கிற வந்து அந்த போர்டர் பட்டி வழியாக காமிக்கணும், வழியாக விளங்க படுத்தணும். இந்த போர்டர் பட்டிக்கான் இது வந்து வெறும் இது இப்படியே சைட்டில் பார்ட்டிஷன் பண்ணணும். இல்லை அதில் பார்ட்டிஷன் பண்ணி இருக்கு பாருங்க. அந்த அந்த பட்டிக்கான் இது இந்த ரெண்டு பக்கம் சைட் நீளத்தின் அளவையும் எடுத்து போட்டை கட் பண்ணி போட்டு இந்த போட்டை அப்படியே எடுத்து வச்சு ரிவர்ட் அடிக்கணும். இதுக்கு என்ன மாதிரி சீட் தரவோ? ஆ சீட் இருக்கா பாரு. அப்படியே அது இதுக்கு அடித்து இஞ்சாலையும் அடிக்கணும், இப்படியே ஃபுல்லாக அடிக்கணும். முதல் முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எனக்கு ஆதரவு தர அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன மாதிரி அடிச்சு கிடக்குன்னு ஃபுல்லாக அடித்தாச்சு. ஃபுல்லாக இஞ்சால இன்னும் ஒரு கொஞ்சம் நாங்கள் கிடக்க அடித்தா ஃபுல்லாக சரி வேலை முடிஞ்சிடும். இஞ்சால சைட் சன் சைட்டுக்கும் இப்படி வரும், இந்த சைடு இந்த நேருக்கு அப்படியே இந்த நேருக்கும் வரும், இந்த நேருக்கும். மறக்காமல் இந்த சேனலை முதல் முதல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எனக்கு ஆதரவு தர அனைத்து உறவுகளுக்கும் மனமாக அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் அந்த சீட். இது இப்படியே எல்லாம் பாருங்க. இந்த இடத்த வந்து முன்பக்கம் இது வந்து மறைக்கணும். மறைச்சு அடிச்சா ரைட். ஓகே, நன்றி மக்களே, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து மக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.